இவர் தான் என்னுடைய மாடல். நான் என்ன உடுப்பு தைச்சாலும் தங்கச்சிட பாப்பாக்கு இவருக்கு தான் போட்டு காட்டுவேன். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வேற ஒன்றும் இல்லை, குட்டி சட்டை ஒன்று தைக்கிறேன் தங்கச்சிட மகளுக்கு. 3ஆம் தேதி எக்ஸாம், டீச்சிங் எக்ஸாம். கால் பண்ணினதுக்கு அட்மிஷன் வந்துட்டுது. ஆனால் படிக்கல, மண்டைக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக நேற்று கொஞ்சம் படிக்க தலையடி வந்துட்டு, ஸோ படிக்கலை. ஸோ அதான் இப்போ இவருக்கு தச்சு கொடுத்துட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். ஸோ அதுக்கப்புறமா படிக்கலாம். என்னடா மிஷினை காணையில் அப்படின்னு தேடாதீங்க. ஸோ இதுதான் மிஷின், எல்லாம் பார்த்துருப்பீங்க, மினி மிஷின். இதில் வந்து இப்போ இல்லை, நிறையவே சட்டைகள் தைச்சிருக்கேன். எனக்கு சட்டை, அம்மாவுக்கு சட்டை, தங்கச்சியோட பவாக்கு சட்டைகள், நிறைய சட்டைகள் தைச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கு இவருக்கு தச்சு கொடுத்துட்டேன்னு சொன்னால் நல்லா நான் ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறம் படிக்கணும். நிறைய பேர் தையல் பழகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. எங்கே போய் பழகுற, மெஷின் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க. நான் வந்து அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான். என்னன்னு சொன்னால், இந்த மிஷின் கடையில் வாங்கினா எனக்கு தையலண்டா என்னன்னே தெரியாது, கட் பண்ண தெரியாது, நூல் கோக்க தெரியாது, பொபின்ல எப்படி நூல் கோக்குற எதுவுமே தெரியாது. சின்ன சின்ன விஷயங்களை யூடியூப்ல பார்த்து தான் நான் தையல் பழகினேன். பெர்ஃபெக்ட்னு சொல்ல இல்லை, ஆனால் இருந்தாலும் என்னால் எனக்கு தேவையான சட்டையை தைக்கக்கூடிய அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கிறேன்னு மட்டும் சொல்லுவேன். இந்த மிஷின் அப்படி தைக்குதான்னு கேட்டால் தைக்குது. அதுக்கு குட்டி குட்டி மோட்டர் எல்லாம் தந்திருக்காங்க. இங்கே மோட்டர், அந்த கால் மிதிக்கிற மோட்டர் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கையில தைக்கிறதுக்கு இருக்கு. பேட்டரி போட்டு யூஸ் பண்ணலாம், கரண்டில் அடிச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ யாரும் பழகுறதுக்கு இருந்தீங்கன்னு சொன்னா முதல்ல இப்படி ஒரு மிஷினை வாங்கி கட் பண்ணி குட்டி குட்டி சட்டைகள் தைச்சு பழகிக்கோங்க. இந்த மிஷின் தான் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இப்போ கூடுதலாக இது சேல் ஆகி கொண்டிருக்குது. நீங்கள் பழகுறீங்களா? உங்களுக்கு என்ன சொல்ற, கையில் காசு இல்லையா, வெளியில போய் பழகுறதுக்கு கையில் காசு இல்லை அப்படின்னு சொன்னால் கவலைப்படாதீங்க. இப்படி ஒரு மிஷினை வாங்கி எடுத்துக்கோங்க. இது ஸ்ரீலங்கன் ப்ரைஸில் வந்து 3600 4000 அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்குது. இது வந்து மற்ற இடங்கள்ல குறைவாக இருக்கலாம். அதனால இந்த மிஷினோட வாங்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் குட்டி குட்டி சட்டைகள் வந்து நீங்கள் தச்சு கொள்ளலாம். சரியா? எந்த அனுபவத்துல சொல்றேன், ஒரு சட்டை தைக்கிறேன்னு சொன்னா நார்மலாவே 400 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஆனா நான் இந்த மிஷின் வந்ததுக்கு பிறகு பெருசா வெளியில கொடுத்து தைக்கிறத நித்தாட்டிட்டேன். 2-3 சட்டைகள் எனக்காகவே நானே தைச்சு போட்டிருக்கேன். தங்கச்சிட்ட பவாகி இப்போ ஒரு சட்டை தைக்கிறேன், அம்மாவுக்கு சட்டை தைச்சு கொடுத்துருக்கேன். அதனால நீங்க வந்து என்ன செய்யுங்க, உங்களுக்கு பழகுறதுக்கு நீங்க அப்படி ஒரு மிஷினை வாங்கி யூடியூப்பை பார்த்து பார்த்து கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன ஃப்ராக்குகள் கட் பண்ணி பழகிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க ஒரு பெரிய மிஷின் வாங்கிக்கலாம், அது உங்களுக்கு யூஸா இருக்கும். ஸோ என்னோட அனுபவத்தை தான் நான் இதில் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நிறைய பேர் இது வாங்கிக்கல சொன்னாங்க, இது சரியில்லை, தைக்காது அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா தைக்குது. சரியா? சின்ன சின்ன பெரிய மிஷின்ல இருக்கிற அவ்வளவு இதுவும் இல்லாட்டா கூட நல்ல சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்குது. நம்ம பழகுறதுக்கு, முக்கியமா நம்ம தையல் பழகுறதுக்கு இந்த மிஷின் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சரியா? ஸோ.
நீங்க தையல் பழக போறீங்க அப்படின்னு சொன்னா வெளியில எங்கேயும் பழக உங்களுக்கு காசு இல்லை அந்த மாதிரி அப்படியே ஒரு குட்டி மிஷினை வாங்கி முதல்ல நீங்களாவே யூடியூப்போ எதையும் பார்த்து, இல்லை பழைய சட்டைகள் இருந்தா அதுகளை பிரிச்சு அதுகளை தச்சு பழகுங்க. பழகிட்டு நீங்க சின்ன சின்ன நுட்பங்களை வேணுமெண்டா வெளியில போய் பழகி கொள்ளலாம். தையல்ல இருக்கிற விஷயங்களை இந்த குட்டி மிஷின்ல நீங்க தச்சு கொள்ளலாம். சரியா? இப்ப இருக்கிற விலைவாசிக்கு சட்டைகள் எல்லாம் வெளியில வாங்கியும் மேலாது, இன்னொருத்தங்கள்ட்ட கொடுத்து தைக்கவும் முடியாது. நம்ம வந்து இன்னொருத்தங்களுக்கு தச்சு கொடுத்து சம்பாதிக்கிறதை விட நம்மளுக்கு நம்ம சட்டைகள் தச்சு போடுறதுக்கு இப்படியான விஷயங்கள் உதவும். தையல் தொழில்ன்றது வந்து இப்ப வந்து ட்ரெண்டிங்கா போய் கொண்டிருக்கிற உண்டு. ஸோ உங்களுக்கு பழகணும், உங்களுக்கு தேவையானதுகளையாவது செய்து கொள்ளணும்னு சொன்னா கட்டாயம் தையல் ஒன்றை பழகி வச்சுக்கொள்ளுங்க. மற்றது இப்படி ஒரு மெஷினை வாங்கி நீங்க பழகி அதுக்கு பிறகு பெரிய மிஷின்கள்ல தைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த கட்டிங் அதுகள் பழகணும் அப்படின்னா நீங்க யூடியூப்பை பார்த்து பழகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னோட அனுபவத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரியா?